ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆடுதுறையிலேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கதிராமங்கலம் அருகில் உள்ள நறுவேலி இரட்டை காலபைரவர் ஆலயத்தில் தாங்க இருக்கோம். காலபைரவர் சிவபெருமானின் ருத்ர ரூபமாகவும் காலத்தின் கடவுளாகவும் காவல் தெய்வமாகவும் விளங்கக்கூடியவராக இருக்காருங்க. அப்படிப்பட்ட காலபைரவர் இங்கே ஒரே சன்னதியில் இரண்டு காலபைரவர் மூர்த்திகளாக காட்சியளிக்கக்கூடியது மிகவும் அரிதான ஒரு அமைப்பாக இருக்குங்க. பொதுவாக காலபைரவரை வழிபடுவது போல் இந்த இரட்டை காலபைரவரை வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் மேலும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுதுங்க. இந்த இரட்டை காலபைரவரை வழிபடுவதால் பில்லி, சூனியம், ஏவல், தீய சக்திகள், கண் திருஷ்டி, தீராத கடன்கள், தீராத கர்ம வினைகள் மற்றும் ராகு கேது தோஷங்கள், சனி பகவானால் ஏற்படக்கூடிய உபாதைகள் அனைத்தும் நீங்க வழி கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த இரட்டை காலபைரவர் ஆலயத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் சிறப்பு யாக பூஜைகள் செய்தும் அபிஷேக ஆராதனை செய்தும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த இரட்டை காலபைரவர் ஆலயம் இந்த ஆற்றங்கரையோரம் அழகாக அமைக்கப்பட்டுள்ளதுங்க. நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வருவதென்றால் வனதுர்க்கை அம்மன் ஆலயம் அமைந்துள்ள கதிராமங்கலத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.